அனைவருக்கும் வணக்கம். மேசராசனியர்களுக்கு வீடு, மனை, வயல் வாங்கும் யோகம் தரக்கூடிய செவ்வாய் தற்போது எண்ணி இரண்டே நாட்களில் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். இப்படிப்பட்ட செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேசராசனியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான், ராகு ஆகிய இருவரும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள் முழுவதுமே வருமானம் என்பது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல இந்த தருணங்கள்ல மேசராசினியர்களான நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்வதால் எதிர்காலத்திற்கென்று உங்களால் சேமித்து வைத்துக் கொள்ள முடியும். உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ராசியில் கேது சஞ்சரிப்பதால ஒரு சிலர் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குரு பகவான் இந்த தருணங்கள்ல வக்ரத்தில் சென்றாலும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு திருமண பாக்கியங்கள் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடை நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. அதை அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். உங்களுடைய ராசி அஷ்டமத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. இத்தருணங்கள்ல உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதையும் தவிர்த்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய தொடக்கத்திலேயே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ர நிவர்த்தி பலம் பெறுகிறாருங்க. எனவே பொருளாதார பற்றாக்குறை உங்களுக்கு அகல இருக்கு. புதிய திட்டங்கள் வெற்றி பெறுங்க. அருளாளர்களின் ஆசையும் அன்பு நண்பர்களின் ஆதரவும் உங்களுக்கு திருப்தி தர இருக்கு. ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுடன் இணைந்து விருச்சக ராசி தன் சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்கு. இளைய சகோதரத்தோடு இருந்த பகை மாற இருக்குங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தற்போது தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிநாதனாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்கும் செவ்வாய் தற்சமயம் ஒன்பதாம் இடத்திற்கு வரும்போது பாக்கியஸ்தானம் பலம் பெறுகிறது. இதனால் இடம் வாங்குவது, மனை வாங்குவது, வயல் வாங்குவது, கட்டிய வீட்டை வாங்குவது என பல முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்குதுங்க. நினைத்தது அனைத்தும் நடைபெற இருக்கு. இதுவரை சேமித்த சேமிப்பை இப்போது அசையா சொத்தாக மாற்ற முயற்சிக்க இருக்கீங்க. பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகல இருக்குது. மூடி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்த இருக்கீங்க. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க சகோதரர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாகவே இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி அமைகிறதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல விருச்சக ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. அவர் உங்களுக்கு யோகத்தை வழங்க போகிறார். அங்குள்ள சூரியன் செவ்வாயோடு இணைகிறாருங்க. எனவே சுக்கிர மங்கள யோகமும் உங்களுடைய ராசிக்கு ஏற்படுவதால் கல்யாண கனவுகள் நனவாகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டுங்க. உடன்பிறப்புகள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்கு. அரசு வழியில் வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இப்போது நேர்முக தேர்வில் வெற்றி கிடைத்து வேலையும் கிடைத்து மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சகத்தில் புதன் பகவானும் சஞ்சரிக்கிறாரு. இந்த தருணங்கள்ல உங்களுடைய ராசி மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் ஒரு அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கு ஏற்ப பெற்றபடி தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறுங்க. அடிப்படை வசதிகள் பெருக இருக்கு. ஆனந்த வாழ்க்கை மலர். குழந்தைகள் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் யாவிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் உத்தியோகக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பது மேலதிகாரிகள் நிர்வாகத்தின் ஆகியோருடைய ஆதரவை எடுத்துக்காட்டுதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு மற்றும் உயர் பதவி கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்குதுங்க. அதே போல் புதிய வேலைக்கு அல்லது வேலை மாற்றத்திற்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை உயர்த்தி கொள்ள சந்தை நிலவரம் இக்காலகட்டம் முழுவதும் அனுகூலமாக இருப்பதை கிரக நிலைகள் உறுதி செய்துங்க. புதிய கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் இது என்று தாங்க சொல்ல வேண்டும். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உற்சாகத்தை தருங்க. புதிய துறைகள்ல அளவோடு நீங்கள் தாராளமாக முதலீடு செய்யலாம், லாபகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்து அதே போல் இத்தருணங்கள்ல பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதையே கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் தாங்க இருக்கு. புதனுக்கு இத்துறையில் அதிகாரம் இருக்கு. இவ்விரு கிரகங்கள் கலைத்துறையினருக்கு அனுகூலமாக வலம் வருகின்றன. புதிய வாய்ப்புகள் வருமானத்தை பெற்று தருங்க. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மேச ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள சுக்கிரன் மற்றும் இதர கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்குங்க. ஆதரவும் பெருக இருக்கு. நிகழ இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு உதவிகரமாக வலம் வருகின்றன. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விவசாயத்துறையினர் பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல பயிர்கள் செழித்து வளருங்க. தண்ணீர் பற்றாக்குறை என்பது கிடைப்பதற்கான தண்ணீர் பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. நவீன விவசாய வசதிகள் அனைத்துமே கிடைக்க இருக்கு. அளவோடு பெய்யும் மழை பெய்யுங்க. அதே போல் வயல் பணிகளுக்கு நவீன உபகரணங்கள் கிடைக்க இருக்கு. இதனால் உங்களுடைய வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. அப்படி லாபம் கிடைக்கும் பட்சத்தில் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமில்லாமல் பிள்ளையுடைய க கல்யாணம் அல்லது அவர்களுடைய வேலை சம்பந்தமான முயற்சிகளுக்கு உங்களுடைய உதவி மிக உறுதுணையாக அமைய இருக்குதுங்க. இதனால் நீங்கள் மட்டுமில்லாமல் குடும்பத்தினர் அனைவருமே மகிழ்ச்சியோடும் குதூகலத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. மொத்தத்தில் மேசராசனையர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல தொட்டது அனைத்தும் துலங்க இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது மனதிற்கு இதமாக இருக்கும். ஒரு சிலர் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் புதிதாக விவசாய நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மேச ராசியை சேர்ந்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நன்மைகளுக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் பிரத்யேக முக்கியத்துவம் கொண்டுள்ளவர் சுக்கிரன் ஆவார். அவருக்கு அடுத்தபடியாக குரு பகவான் இருக்கிறாருங்க. இவர்களில் சுக்கிரன் பூரண சுபபலம் பெற்று திகழ்கிறார். குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் என்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னியருக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் கூட மேசராசனையர்கள் அஷ்டம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் சரும சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும் போது அதிக கவனத்தோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிறு மற்றும் சனிக்கிழமைகள்ல அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.